ஸ்ரீராமன் நான் வந்து டெம்னாஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் டைரக்டராக இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள் இன்றைக்கி வந்து வியாசப்பாடியில் ஒரு பதினாறு தையல் மிஷின் நாங்கள் வந்து ஒரு யூனிட்டாக டெடிகேட் பண்ணுறோம் இது எங்களோட கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக இதை டெடிக்கேட் பண்ணுறோம் டெம்னாஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக சென்னையில் இருக்கிற நிறுவனம் நாங்கள் வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் விமன் எம்பவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் எம்பவர்மெண்ட் அண்ட் ரினியூவபிள் எனர்ஜி இந்த மூணு ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறோம் விமன் எம்பவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கூல்ஸில் வந்து ரெஸ்ட் ரூம் கட்டித்தரது இந்த மாதிரி அப்புறம் வந்து சிங்கிள் விமனுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி தரது இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் பண்ணிடுவோம் பெங்களூரில் தையல் மெஷின் கொடுத்தோம் ஆனால் முதல் முறையாக சென்னையில் ஒரு தையல் மிஷின் யூனிட்டே தரோம் ஸோ இன்றைக்கி இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கு என்னோட நல்வாழ்த்துக்கள் நாங்கள் இதோட நிற்க போகிறது இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ட்ரைனிங் அந்த மூணு மாதத்துக்கு ஸ்டைப்பெண்ட் இதை ட்ரைனிங் தர ஆசிரியருக்கு ஸ்டைப்பெண்ட் பட் முக்கியமாக வணக்கக்குரிய சென்னை மேயர் பிரியா மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இவங்க வந்து பண்ணுற மஞ்சப்பை திட்டத்துக்கு இங்கேருந்து மஞ்சப்பை சப்ளை பண்ணுற வேலையையும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக ஸோ இந்த யூனிட்லேருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி அளித்து மஞ்சப்பை தயார் பண்ணி நாங்களே சப்ளை பண்ணலாம் இருக்கோம் ஸோ இது எங்களோட ரொம்ப என்ன சொல்கிறது பிரியமான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம் எஸ்பெஷலி விமென்ஸ் எம்பவர்மெண்ட் இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கும் இதனால் பயனடைய இன்னும் பல பெண்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்வு நன்றி சார் இந்த பதினாறு தைரிய விஷயம் நீங்க வந்து உமன் பவர் எம்பவர் கொடுத்துருக்கீங்க எதன் அடிப்படையில் இந்த பெண்களை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க ஸோ மதிப்பு எவ்வளவு ஸோ இந்த தேர்ந்தெடுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி யூனிட் இருக்கு இந்த யூனிட் எப்படின்னாக்க இந்த யூனிட் எப்படின்னாக்க ஒவ்வொரு முறையும் ஒரு இரநூறு பேரை சூஸ் பண்ணி அவங்கள இன்டர்வியூ பண்ணி அதில் யார் ரொம்ப தகுதியானவங்கிறத பார்த்து அவங்கள சூஸ் பண்ணி எடுக்கிறோம் சில க்ரைட்டீரியா வச்சுருக்கோம் அவங்களுடைய சூழ்நிலை இதெல்லாம் பார்த்து சரிங்களா இது பண்ணுறோம் சொல்றோம் அப்படின்னு பண்ணுறோம் கிடியன் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் ரெண்டு லட்சம் கட்டணும் இல்லாட்டி பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ அதனால் மதிப்பு நீங்கள் பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்னு நீங்கள் ப்ராடாக பண்ணிக்கலாம் பட் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இதை பண்ணுறோம் ஏன்னா இந்த இடத்துல வந்து வெறும் தையல் மிஷின் மட்டும் கொடுக்காமல் இங்கே ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருந்தது அதெல்லாமும் ரீபில்ட் பண்ணி இந்த யூனிட்டே கம்ப்ளீட்டாக ரீ மாடல் பண்ணி கொடுத்துருக்கோம் அண்ட் இதை நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம் சரி இப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த பாத்ரூம் கட்டி

பெண்கள் வரமாட்டாங்க ரெஸ்ட் ரூம் இல்லை அப்படிங்கிறப்போ அது ரொம்ப அப்ராப்ரியேட்டாக எங்களுக்கு தோணும் ஸோ அங்கே போய் கட்டி கொடுக்குறோம் ஸோ இந்த மாதிரி வருஷத்துக்கு நாங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பள்ளிகள் பார்க்குறோம் அதில் எது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பின்தங்கிய நிலவேல இருக்குது எதுக்கு நெசசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத பார்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படி தாங்க நாங்கள் பண்ணுறோம் சார் ஃபியூச்சரில் உங்களோட இருக்குது இதில் வந்து மாநிலத்தில் முதல் இடம் வேண்டாம் இடம் அந்த மாதிரி வர பசங்களுக்கு நீங்கள் எதாவது பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கலாம் நாங்க நாங்க மேற்படிவுக்கு வேற மாதிரி உதவுறோம் சார் ஏன்னா இந்த முதல் இடம் ரெண்டாவது இடம் இல்ல வர்றவங்க வசதியான குடும்பத்துல இருந்து வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு பண்றதை விட நாங்க வந்து ரொம்ப ஏழ்மை குடும்பத்துல இருக்கிறவங்க குறிப்பா சிங்கிள் மதர் இப்படி இருக்கிறவங்களை தான் பண்றோம் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு நாங்க வந்து டெமனாஸ்ல கடந்த பத்து வருஷமாவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு ஃபுல் படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுவோம் வருஷத்துக்கு இடம் தான் அதையும் பண்ணுறாரு அது வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷனோட சேர்த்துக்கொண்டோம் ஸோ அது நாங்கள் பண்ணும்போது நாங்கள் ஃபுல் லைஃப்பே பார்க்கணும் அதாவது அதில் படிச்ச நிறைய பேர் இன்னைக்கு காலேஜ் முடிச்சு வேலைக்கு போய் இந்த மாதிரி எல்லாமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படி தான் நாங்கள் பார்க்கோம் முதல் இடம் ரெண்டாவது இடம்ங்கிறத தாண்டி இந்த மாதிரி யாருக்கு நிஜமாகவே தேவையோ அவங்களுக்கு பண்ணுறது தான் கரெக்டு நாங்கள் நினைக்கிறோம் சார் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வேசாப்பாடின்றது வந்து ஒரு பின்தங்கிய நிலமையில இருக்கிற ஒரு இதுவாக தான் பார்க்கப்படுது இந்த டெம்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் பள்ளிகளை மட்டுமே முயற்சி பண்ணினா வேறு வகையான தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகள் எதனால் உருவாக்கி தெரியும் நாங்கள் வந்து வட சென்னையில் நிறையா விஷயம் பண்ணுறோம் இங்கே வந்து குமரன் ஸ்கூல்னு ஒன்று இருக்கு எண்ணூரில் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் ஸ்பெஷல் சைல்ட்ஸும் சரிங்களா மன வளர்ச்சி குன்றியதுங்கிறத விட அவங்க வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிறது தான் சரியான மார்க்கு அவங்களுக்காக கிடியன் போய் பார்த்து அங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கூலையே ரீபில்ட் பண்ணி கொடுத்து இருக்குல்ல அங்கே நிறையா வேலை நாங்கள் பண்ணுறோம் அதே மாதிரி எங்கெல்லாம் நீடு இருக்கும் நாங்கள் வட சென்னைன்னு மட்டும் பார்க்கறது இல்லை வியாசப்பாடிங்கிறது இன்றைக்கி நாங்கள் ஒரு இடமா பார்த்து பண்ணித்தரோம் பட் இந்த லொக்கேஷனுக்கு தான் பண்ணணும்னு கிடையாது எந்த இடத்துல ரொம்ப தேவை இருக்கோ அந்த இடம் பார்த்து அதனால தான் இருந்தோம் நாங்கள் திருப்பத்தூர் குரட்டையில் பண்ணியிருக்கோம் மயிலாடுதுறையில் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல நாங்கள் போய் பண்றோம் சார் ஒரு ஒரு இடம்ங்கிறத லொக்கேட் பண்ணி நாங்கள் பண்ணுறோம் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ

இந்த இது மூலம் நல்லா கற்றுக்கலாம் இது மூலம் நம்ம மற்றவங்களுக்கும் தரலாம் இந்த தையல் பயிற்சியில் கலந்து நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும் பசங்க தான் என் தையல் பயிற்சி வந்தேன் நல்லா கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு நானும் சொல்லி தருவேன் சார் இந்த தெமினாஸ் இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த டெமினோஸ் நிறுவனம் வந்து என் பேசுகி தான் எழுதப்படி மார்க்கெட்லேருந்து வரேன் நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன் நான் எனக்கு வந்து டைலரிங் வந்து கத்துக்கணும்னு ஆசையா இருந்தது ஆனா எனக்கு வந்து அந்த இது வந்து கிடைக்கல ஆப்பர்ச்சுனிட்டி ஒருத்தவங்க வந்து சொல்லி சகோசிக்கம் மூலியமா வந்து சொல்லி தர்றாங்க வந்து சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னாங்க யூஸ் பண்ணிக்கலாமே நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு நம்ம இதை கற்றுக்கிட்டா ஒரு நா நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதை வந்தேன் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நாங்கள் எதிர்பார்த்ததோட இது கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு இதுவாகவும் இருக்குது எங்களுக்கு மனசு நிம்மதியாகவும் இருக்குது மனசு திரு திருப்தியாகவும் இருக்குது ஒரு தன்னை தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபேமிலி ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப நன்றி